என்ன குழந்தைங்களே, இப்ப நான் உங்ககிட்ட விடுகதைகள் கேட்க போறேன். நீங்க பதில் சொல்றீங்களா?
காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் மட்டும் குட்டை, அது என்ன? நிழல். வாசல் இல்லாத வெள்ளை கோட்டை, அது என்ன? முட்டை. அடுத்து, கையில் கட்டிய சங்கிலி, காலத்தை காட்டும் சங்கிலி, அது என்ன? கைக்கடிகாரம், வாட்ச். பார்க்க முடியாத தூரத்தை கண் அருகே காட்டுவேன், நான் யார்? தொலைநோக்கி, பினாக்யுலர்ஸ்.
கால் இல்லாமல் ஓடுவேன், வாய் இல்லாமல் கத்துவேன். நான் யார்? நதி.